Twelfth chemistry. இந்த ஷார்ட் வீடியோவிலே holiday home test question paper six. Question பேப்பரில் இடம்பெறுகின்ற பாடங்கள் அணைவு வேதியியல், புறப்பரப்பு வேதியியல் மற்றும் அன்றாட வாழ்வில் வேதியியல். Coordination chemistry, surface chemistry and chemistry in everyday life. தேர்வு எழுத விருப்பமுள்ள மாணவர்கள் கேள்வித்தாளை பயன்படுத்தி எழுதி பாருங்கள். கொஸ்டின் பேப்பர் சிக்ஸை பிடிஎஃப் வடிவில் பெற டவுன்லோட் லிங்க் ஆனது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.